நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான aloo samosa. இது வந்து கடையில் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி பண்ண போகிறோம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிறிஸ்பியாக வராது, சொத சொதன்னு ஆகிடும். ஸோ அது மாதிரி எப்படி வந்து ஆயில் அப்சர்வ் பண்ணாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு வச்சுக்கலாம். நீங்கள் தோல் சீவாமல் போட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் கூட தோல் எடுத்துகிட்டு கூட பண்ணலாம். மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ மைதா எடுத்துக்கலாம். ஒரு ஒன்றரை கப் மைதா, நெய், அதுக்கப்புறமா ஆயில், இதெல்லாமே போட்டுட்டு உப்பு தேவையான அளவு, அதுக்கப்புறம் ஓமம் இல்லை ஜீரகம் கூட உங்களுக்கு போட்டுக்கலாம். ஓமம் பிடிக்கலன்னா நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்ல ஒரு டைட்டான டோ மாதிரி கொண்டு வரணும். அந்த டோ வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி ரொம்ப சாஃப்டாக இருந்ததுன்னா அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது. ஸோ அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி நம்ம வந்து டோ ரெடி பண்ணுறோம். இதே மைதா பிடிக்காதவங்க கோதுமை யூஸ் பண்ணுங்கள். கூடி சீக்கிரமாக கோதுமையிலையும் எப்படி வந்து கிறிஸ்பியாக பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். ஒரே அடியாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடாதீங்க, அப்போ வந்து டோ ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். ஸோ இந்த டோ உங்களுக்கு சாஃப்டாக ரொம்ப வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். சிரோட்டி ரவை வந்து மிக்ஸ் பண்ணி டோ ரெடி பண்ணுங்கள். அப்போது அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை அந்த சிரோட்டி ரவை அப்சர்வ் பண்ணிடும். ஸோ அப்போ நல்லா டைட்டான டோவாக மாறிடும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போது கொத்தமல்லியை கொஞ்சம் க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா க்ரஷ் பண்ணும்போது ஃப்ளேவர் வந்து நல்லா கொடுக்கும். இதோடய கொஞ்சம் ஃபெனல் போட்டாலும் ஓகே. இப்போது தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க, தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ ஆயில் ஊற்றிட்டு பேனில் ஜீரகம், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பெருங்காயம், ஃபெனல் பிடிக்கிறவங்க க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம், அதாவது சோம்பு. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கணும். போட்டுட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பிடிக்கும்னா நீங்கள் ஆனியன் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், Dry mango powder, அதுக்கப்புறம் கரம் மசாலா, Kasoori methi, இதெல்லாம் போட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸ் கூட நீங்கள் போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவைப்பட்ட அவல் கூட நீங்கள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மேலே தூவிடலாம். ஸோ அப்படி தூவும்போது என்ன ஆகுனா அந்த மசாலாவில் இருக்கிற ஈரத்தன்மையை அப்சர்வ் பண்ணிக்கும்.
ஸோ இது வெங்காயம் நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, ஸ்டஃபிங்க்கு இப்படி வந்து பண்ணாலும் சரி, நீங்கள் அதை அவல் யூஸ் பண்ணலாம். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம டோ பார்த்திங்க அப்படின்னா நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு பால்ஸாக நான் வந்து டிவைட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு aloo samosa வேணால், வெஜிடபிள் சமோசா வேணும்னா உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர் போட்டு நல்லா வேக வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். தண்ணியெல்லாம் வடித்ததுக்கப்புறமா. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியம். நம்ம இதை வந்து எந்த அளவுக்கு ரொம்ப தின்னாக வந்து நம்ம பண்ணிடக்கூடாது, ஓரளவுக்கு திக்னஸோட நம்ம பண்ணணும். ஸோ ஒரு ஓவல் ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கோங்க, ரவுண்ட் ஷேப்பில் வேணாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைகளில் வந்து aloo samosa எப்படி பண்ணுவாங்களோ அதே மெத்தட். அது மட்டும் இல்லாமல் இது சிம்பிளான மெத்தட் கூட சொல்லலாம். நல்ல ஓவல் ஷேப்பில் இருக்கணும். எப்படின்னா ஒரு நான் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஷேப்பில் பண்ணிக்கோங்க. திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இதுக்கு மேலே தின்னாக பண்ணிடாதீங்க. டோ டைட்டாக இருக்கணும், இந்த திக்னஸ் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கணும். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே நம்ம எல்லாத்தையும் ரோல் பண்ணி இது மாதிரி தின்னாக தேய்ச்சி வைக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் எல்லாமே எப்படி தேய்ச்சி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது மாதிரி ரொம்ப பெரிய டைல்ஸ் இருந்ததுன்னா, க்ளீனான மார்பிள் இருந்ததுன்னா நீங்கள் அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து வச்சுக்கலாம் இது மேலே தேய்க்க. இப்போ மைதா போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு திக்கான பேஸ்ட் மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து சமோசாவோட அவுட்டர் லேயரை ஒட்டுறதுக்காக நமக்கு யூஸ் ஆகும். இது இல்லைன்னா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சமோசா பிரிஞ்சு வந்துடும். இப்போது ஹாஃபாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஏன் ஓவல் ஷேப்பில் வந்து பண்ண சொன்னங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போது அதனோட எட்ஜஸை வந்து நம்ம இதனால் கவர் பண்ணிக்கணும், அதாவது க்ரீஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அந்த லேயர்ஸ் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டி உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் பிரியாமல் இருக்கும். இப்போது ஆறிடுச்சு நமக்கு உருளைக்கிழங்கு பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. ஸோ இப்போது ரெண்டு எட்ஜஸையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்ம பண்ணிக்கணும். சிம்பிள் தான், ரொம்ப பெரிய ஒரு ப்ரொசீஜரெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டு எட்ஜஸையும் வந்து கரெக்டாக ட்ரையாங்கிள் மாதிரி பண்ணிவிட்டு உள்ளே ஸ்டஃபிங் வைக்கிற அளவுக்கு அந்த கேவிட்டி வந்து நம்ம பண்ணிடணும். ஸோ இப்படி இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு மசாலா வச்சுக்கலாம். மசாலா வச்சுட்டு நீங்கள் ரொம்ப எட்ஜஸ் வரைக்கும் வச்சிடாதீங்க. இப்போது இதை அப்படியே வந்து சீல் பண்ண வேண்டியதுதான். ரெண்டு ரெண்டு எட்ஜஸையுமே வந்து ஃபோல்ட் பண்ணணும், அவ்வளோதான் இந்த மெத்தடு. இந்த சமோசா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது. இப்படி ரெடி பண்ணதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ இல்லை அப்படின்னா ஒரு ஜிப்லாக் பவுச்லேயோ போட்டுட்டு அதனோட ஏரெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒன் வீக் வரைக்குமே தேவைப்பட்டப்ப எடுத்து நம்ம குழந்தைகளுக்கு சமோசா போட்டு கொடுத்துடலாம். நம்ம வீட்லேயே போடுறதுனால டெய்லி ஒரு சமோசா ரெண்டு சமோசா அப்படி வந்து நம்ம ஃப்ரை பண்ணலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு ஒரு சின்ன ஒரு அயன் கடாயில் நம்ம பொரிக்கிற அளவுக்கு மட்டும் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு இந்த சமோசா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அப்படி வந்து முடியல உங்களுக்கு ஆயிலில் ஃப்ரை பண்ணுறது பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா அவனில் கூட பேக் பண்ணலாம், இல்லைன்னா பேனில் வந்து பேக் பண்ணலாம். அதாவது கடாயில் நம்ம அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் நெய்யோ பட்டரோ நல்லா தடவிட்டு நம்ம ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒரு சைடு பேக் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு டென் மினிட்ஸ் இன்னொரு சைடு வந்து திருப்பி அதிலே கொஞ்சம் ஆயில் தடவிட்டு பேக் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக பேக் ஆகிடும். ஏர் ஃப்ரையர்லேயும் நீங்கள் பண்ணலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரொம்ப குட்டியாக அழகாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஒன்றரை கப் மாவில் நம்ம இவ்வளோ சமோசா பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் சமோசா நமக்கு வந்திருக்கு. ஒன்றரை கப் மைதா மாவில் ஃபிஃப்டீன் கிடையாது, செவன்டீன் சமோசா நமக்கு வந்திருக்கு. செவன்டீன் சமோசா ஒரு ஃபேமிலி அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்படி ஒன் வீக் ஒன் வீக் வரைக்குமே உங்களுக்கு டெய்லி ஒரு மூணு நாள் எடுத்தால் ஒன் வீக் வரைக்குமே வரும் நமக்கு. இது மேலே நீங்கள் இப்படியும் வைக்கலாம், இல்லை நான் சொன்ன மாதிரி ஜிப்லாக் பவுச்சிலே வச்சிடலாம். இப்போது இந்த ஃப்ரை பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஆயிலோட ஹீட் வந்து ரொம்ப லோவில் இருக்கணும். நீங்கள் வந்து ஹையில் வச்சிங்க அப்படின்னா சொத சொதன்னு ஆகிடும், ப்ரௌன் ஆகிடும். ஸோ நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சமோசா போட்டதுக்கப்புறமா ஒரு செவன் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். எந்த காரணத்தை கொண்டு ஹையில் வச்சிடாதீங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் மீடியம் கூட கொண்டு போகலாம். ஆனால் ஹையில் வச்சிங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி மேலே வந்து ப்ரௌன் ஆகிடும், உள்ளே அந்த ஷீட்ஸ் வந்து வேகாது. ஸோ அப்படிங்கும்போது ஸ்டஃபிங் ஒரு மாதிரி இருக்கும், அந்த ஷீட்ஸ் வேகாத மாதிரி இருக்கும், கிறிஸ்பினஸ் இருக்காது, மைதோட ஸ்மெல் வரும். ஸோ நமக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு என்ன அர்த்தம்னா ஒவ்வொரு ஷீட்லேயும் பபுள்ஸ் வந்து மேலே வந்து பெருசாக வராது.
நம்ம மைதா மாவில் ஒட்டி இருக்கிறனால அந்த ஸ்டஃபிங் பாருங்கள் எதுவுமே வெளியே வரல. ஸோ இந்த ப்ரௌனில் நம்ம எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் ப்ரௌனாக வேணுங்கிறங்க இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு கூட எடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் கிடைக்கிற மாதிரி ஆயில் எல்லாம் அப்சர்வே பண்ணாது நம்ம வீட்டில் செய்கிறது. ஸோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் ஆயிலே இருக்காது. இது வந்து க்ரீன் சட்னியோடு எடுத்துக்கலாம். கொஞ்சம் மின்ட்டு, அதாவது கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கொஞ்சம் தயிர், Dry mango powder, உப்பு, ஜீரகப்பொடி எல்லாம் போட்டு அது மாதிரியும் நம்ம க்ரீன் சட்னி பண்ணிக்கலாம். இல்லை சாஸோடு எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் uthami kitchen வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.